வணக்கம் நண்பர்களே, இந்த கேள்வி திரும்ப வணக்கம். பதிவு பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. பார்த்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராய மேட்ரு பெரிய போதகரமாக போய் எல்லாம் இதான அப்புறம் பெரிய அளவில் எதிர்கட்சியெல்லாம் ஓரளவு கொண்டு போன அப்புறம் தான் இப்போ அது வந்து அந்த 10 லட்ச ரூபா கள்ளச்சாராயம் இது பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கட்டுறாங்க. ஏன் இதை போன தடவை போன 10 மாதம் முன்னாடி 22 பேர் போகும்போது பண்ண வேண்டியது தானே? அப்போ விட்டு இப்போ 60 பேர் போனப்புறம் பண்ணுறாங்க. அது இத்தனை போராட்டம் அப்புறம் இல்லாட்டி பண்ணியிருக்க மாட்டாங்க சத்தியமாக. இப்போ கூட பொள்ளாச்சியில் வந்து ஏதோ வாட்டர் பேக்கெட்டில் ஏதோ சரியில்லை அந்த வாட்ரு அப்படின்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல. அதில் 2 பேர் இறந்து போயிருக்காங்க பொள்ளாச்சி பக்கம், மர்ம சரக்குன்னு சொல்லிட்டு. இது மாதிரி நிறைய வேறு என்ன இருக்குது சொல்லுங்கள். பூரா இதுதான் போயிட்டுருக்கு டாக்ஸ் ஒரு மாதமாக. இதில் வந்து சாத்தியம் இல்லை முத்துசாமி சொல்கிறார். முத்துசாமி பதவி விலகணும், ஆனால் விலகலை, 60 பேர் இறந்ததுக்கு. இப்போ என்னங்கிறாரு, மது விலக்கு சாத்தியம் இல்லை, சாத்தியம் இல்லை. அண்ணாவோட என்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காரு, கல் கொண்டாங்க, படிப்படியாக நிறுத்துங்க மது, இது கெமிக்கலு கேடு அப்படின்னு. இதைத்தானே அன்றைக்கி 37லேருந்து 71 முடியும் மதுவே இல்லாமல் இருந்தது. கொட்டு மலையில் போய் ராஜாஜி சொல்லியுமே ஓப்பன் பண்ணி விட்டது இவங்க அப்பா கருணாநிதி தான். அது ஒரு மித்து, ஸ்டாம்ப் சைஸ் மித்து போதைப்பொருள் மூடி கொண்டு போயிட்டார். அதை பெரிய லெவலில் கொண்டு போயிட்டார் ஜாபசாதிக்கு. இதுக்கு தேவைக்கெல்லாம் லைக் வேறு ஒன்றும் கிடையாது. இந்த லட்சத்தில் சீனியர் இருக்க துரைமுருகன் அது மண்டலம் போயிட்டுருக்கு, எப்போ உள்ளே போகிறான்னு தெரியல, வயசாகி போச்சு. அவர் வந்து அரசு சரக்குலாம் கிக்கு இல்லை, அதனால் கள்ளச்சாராயம் நோக்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வியாக்கியானம் கொடுக்குறாரு. என்ன இது? அப்புறம் அவங்களுக்குள்ளேயே இஷ்யூ பண்ணிக்கிறாங்க. அந்த பேசும்போது எதிர்க்கட்சி யாரும் இல்லை, அவங்களுக்குள்ளேயே இந்த துரைமுருகன் பிடிஆர் இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தமான அதுக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே அந்த மாதிரி ஒரு வாக்குவாதம் பண்ணிக்கிறாங்க இன்றைக்கி. இதெல்லாம் கூட அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இது என்ன கேடு கெட்ட அரசோ, இது ஒன்றும் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்போ கள்ளச்சாராயம் விட்டால் ஆயுள் சிறை புதிய சட்டம், இது முதலே பண்ண வேண்டியது தானே அப்படிங்கிறது வருது. அப்புறம் வந்து கல் தான் மெயினாக சொல்கிறாரு, அதை கொண்டு வந்தால் தான் இதாகும். அப்புறம் வெளிநாடு போகிற, மறுபடியும் வெளிநாடு போகிறாங்க, இது வரைக்கும் போனதுக்கு என்ன கொண்டு வந்திருக்காரு? இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணுறதுக்கு ஃபண்டெல்லாம் வந்திருக்கு, ஒன்றும் இல்லை. எதுக்காக போகிற? அது வரைக்கும் விளக்கம் சொல்லவே இல்லைங்கிற அது ஸ்டாலின் அவர் சொல்லவே இல்லை இது வரைக்கும் சரியானபடிக்கு. அச்சா, ஒரு தடவை குடும்பத்தோடு போனால் அப்படி முதல்ல துபாய், அது என்ன பணம் எங்கே போட போனாங்களா என்னன்ற சரியாக தெரியல, எதுவுமே விளக்கம் சொல்லலையே. விளக்கம் சொன்னால் தானே. ஆடிட்டு போது கூப்பிட்டு போகிறாங்கனாக்கா அங்கே போய் இப்படி ஏதோ பண்ணிட்டு எடுக்கிறேன், அப்படி உண்மையான இண்டஸ்ட்ரிக்கான இது வரலையே. அதான் கவர்மெண்டில் ஆடிட் பண்ணதில் சரக்கு வாங்குவாங்க பாருங்கள், அதே வந்து ஏற்கனவே நம்பர் 2 வாங்க, அது ஒரு முறையான இது இல்லை அப்படிங்கிறத ஆடிட் பண்ணியிருக்காங்க.
அது சரக்கில் அது போக இவன் கள்ளச்சாராயம் அது தனி. இது நம்பர் 2வில் வாங்க செந்தில் பாலாஜிக்கும் பண்ணது அதெல்லாம். அப்போ இவங்க சம்பாதிக்கிறத ஒன்று குறி, வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் இந்த பிகே அப்படின்னு பிரசாந்த் கிஷோரோட அறிவுறுத்தல் பேரில் தான் பிஜேபி ஏடிஎம்கே பிரிச்சிடணும் ஏதோ ஒரு வகையில் சொல்லி, ஏன்னா இவங்க தான் பயந்த காலி கொடநாடு அது இது ஏதோ வந்துருமோன்னு பயம் ஏடிஎம்கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மிரட்டியாக என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இன்றைக்கி 40 சீட்டு வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது, எதுவும் கொண்டாட முடியாது, பூரா கழுத்தில் கத்தி தொங்குற மாதிரி எல்லாம் இருக்குது. அதனால பிரயோஜனம் இல்லை, மறுபடியும் பிரயோஜனம் இல்லை. இது ஜெயலலிதா இருக்கும்போதும் பிரயோஜனம் இல்லை, போன ட்ரிப் ஸ்டாலின் பிரயோஜனம் இல்லை, இப்பவும் பிரயோஜனம் இல்லை. எப்படித்தான் இப்படி ஓட்ட போடுறான்னு தெரியல. இந்த தடவையாவது பிரிஞ்சு நின்றுது, வரிசையாக வராரு. என்ன மக்கள் எப்படி காசு வாங்கி ஓட்டு போடுறான் ஒன்றும் தெரியல. ஆனால் அவன் எல்லாம் ஏற்றிடுறான், இபி கரண்ட்டு பால் எல்லாம் பார்க்கணும், அனுபவிக்கிறான், ஆனால் ஓட்டை போடுறான், ஒன்றும் செய்ய முடியாது. அவன் குடிக்க கொடுத்து சாகடிக்கிறான். இதுதான் திராவிட மாடல். இன்னும் என்னென்ன நடக்க போகுது பார்ப்போம். நன்றி.